புத்தகம் வந்தோம்.
எப்போ வந்த நீங்கள்?
நாங்கள் வந்து ஒரு வருஷம் கிழங்கு.
யாழ்ப்பாணம்.
முஸ்லீம் கடை நான் கனகாலமாக வரேன்.
யாழ்ப்பாணம்
இப்போ
துறாக்கி நேற்றுலேருந்து ஓடிக்கொண்டிருக்குது. இப்போ நல்லூர் அடிக்க வந்திருக்கேன். என்னடா இங்கே இருக்க சங்கிலியன் மந்திரி மேனே இருக்கல்லோ, அது வந்து இடிஞ்சு விழுகிற நிலைமையில இருக்காம அதை தான் போய் பார்ப்போம் என்ன மாதிரி. அது சரி, வெள்ளிக்கிழமை நிறைய பேர் போய் நம்ம பாருங்க. யாழ்ப்பாணத்துலாம் பழக்கடை இருக்குன்னு சொன்னால் நல்லூர் அடியிலையும் பழக்கடை இருக்கு பாருங்க. 3 மாதுளம்பழம் 1100 ரூபா. அப்பா, இது சைனீஸ் மாதுளம்பழம். இஞ்சாலயம் இருக்கு பாருங்க. நாங்கள் போய் கிட்டு பூங்காடியில் நிற்கிறேன். இதுதான் சைனீஸ் மாதுளை. சடுகுடு பழம், குட்டி ஆப்பிள் பேசன்றது கருத்த குழம்பா தானே. அவகாடோ, முலாட்டு, முலாம்பழம் 700 ரூபா ஒரு பழம். எவ்வளோ நினைக்க மொண்டு ஒரு கிராம் எவ்வளோ? ஒன்று எவ்வளோ சரியா?
இல்லை, வீட்டில் வைக்கிற பழக்கணக்கு தானே.
பழக்கணக்கு. ஒரு பழம் 700 ரூபா. இல்லை இந்தியாவில் வந்து 700 ரூபாண்டா இந்தியா காசு கிட்டத்தட்ட இதுன்ற விலை 250 ரூபா. இது ஒரு கிலோ 250 ரூபா இந்தியாவில். ஜப்பான் மாம்பழம் ஜம்போ கஜான் இருக்கு. இங்கே ஜம்போ கஜான். பூங்காக்குள்ளுக்கு வந்து நிற்கிறேன். இதால தான் வந்தேன். வந்த வாசல் என்ன பகுதி என்றால் நானே இன்றைக்கு முதல் தினம் தான் இந்த பூங்காக்குள்ளுக்கு வந்திருக்கேன். இப்போ தான் போல திறந்து விட்டுருக்கேன். இது என்ன அது பெரிய கிணறும் மக்கள் இருக்கிறதுக்கு எல்லாமே இருக்குது. ஆனால் இதை வடிவா செய்தால் நல்லா ஓடும் இந்த இடம். இந்தா அதற்கு போகக்கூடாது. இந்த நேரங்களில் போனால் என்னென்ன பிரச்சனையோ என்னவோ தெரியல. ஆட்டோக்களை கொண்டு வந்து பார்க் பண்ணி போட்டு நிற்கிறேன். அதில் கோயில் ஒன்று இருக்குது. பூங்காவுக்கு பெரிய வரலாறு இருக்குது. அண்ணமார்ட்ட வரலாறு. சங்கிலியன் மனைக்கு பக்கத்தில் நான் வந்து நிற்கிறேன். இங்கே ஒரு ஐயா கடை வச்சுக்கிறார் பாருங்க. என்ன இது? இது எவ்வளோ ஐயா? காய்ச்சிட்ட ஷர்ட்டு, டி ஷர்ட் என்ன விலை?
பெனியனா 1000 ரூபா, 3000 ரூபா பெனியன் கடையில் ஒரிஜினல் சாமான்.
ஒரிஜினல் எந்த ஊர்லேருந்து வருது?
துணியை பாருங்க, துணி
இந்தியாவில் இது 50 ரூபா விற்கிறது. 1000மா? ஒன்று ஒன்று 1000மா?
1000 ரூபா. சின்ன சைஸ், பெரிய சைஸ்.
பெரிய சைஸ் இருக்கும்.
இதா பெட்ஷீட் எல்லாம் இந்தியன் சாமானோ இங்கே தேனோ
ஸ்ரீலங்காட வெளிநாடு எல்லாம்
எல்லாம் கலந்துருக்கு. வெயிலுக்கு வச்சுக்க கலர் மங்காத நல்ல குஷன்.
இதெல்லாம் 35,000 ரூபா.
35ஓ? இதே இந்தியாவில் நான் வாங்கினான் வந்து இலங்கை காசுக்கு ஒரு 3000 ரூபாக்கும் பெறாது. இங்கே யூடியூப்பில் உங்களோட கடையை பற்றி சொல்லிடுங்க.
ஆ ம்
இங்கே எங்கே இருக்கிற நீங்கள்?
நான் ஸ்லோ அலாவது.
கல்லாவத்தை.
ம்
இங்கே எப்படி நல்லா ஒவ்வொரு இடமா போய் வியாபாரம் செய்கிறீங்களோ?
ஓ சேல் போட்டு இது இது போடணும் கஃபார் சேல் அதில் அடிக்குது.
உங்களோட கடையின் பேர்? ஆ, அட வேன்லேருந்து கொண்டு வந்து விற்கிற நீங்களோ?
அந்த வெஹிக்கிளில் முன்னுக்கு முன்னுக்கு அடிக்க லொரியில் பேர் அடிக்க பிடிங்க கஃபார் சேலன்னு.
ஆ, அங்கே அதில் போய் பிடிக்கிறேண்ணா.
சரியா? மற்றது இந்த காப்பட் எங்கே இல்லை, களும்பு எல்லாம் எடுக்கிறதுக்கு இல்லை, எங்கள்கிட்ட இருக்குது.
ஆ, நீங்கள் எல்லா சைஸும் இருக்குது.
எல்லா சைஸும் தருவோம்.
இது என்ன பாவம் இந்த கார்பெட்?
ம் இது 50 வருஷத்துக்கு மேலே பாவிக்கலாம். நாங்கள்
50 வருஷம். 50 வருஷம் நாங்கள் இருப்போமோ தெரியல.
50 செகண்ட் நாங்கள் ஷுவர் இல்லை, ஆனால் இது பாவிக்குது.
ஆ, அது சரி.
இது நான் சின்ன காலத்தில் நான் யாரும் பண்ணேன், எனக்கு 18 வயசு இது தொடங்க போல.
இது எங்கே? இங்கே அங்கால அரபு நாட்டு பக்கமா இல்லை இந்தியாலி பக்கத்துலேருந்து வருதோ? இந்தியா.
துருக்கியிலேருந்து வந்து அரபு நாட்டுக்கு வந்து சவுதிக்கு வந்து வருது.
ஆ, பரவாயில்ல. இது என்னத்தில் செய்கிறது? அதான் அந்த மெட்டது என்னது பூலில் செய்கிறது.
ஓ பூல் தான் இது, பூல் தன்மை கூடின வரும், இதுவும் வரும்.
அது கொஞ்சம் வித்தியாசம். ஆ
இன்னும் ஐட்டம் நிறைய இருக்குது லோரியில். வெயில்னால இன்றைக்கி வெள்ளிக்கிழமை நாங்கள் பள்ளி போவோம், அதனால போடலை.
ஆ,
இல்லாட்டி நாளைக்கு ஃபுல்லாக டிஸ்பிளே போடுவோம்.
எங்கெங்க போய் விற்கிற நீங்கள் கடையில்?
நாங்கள் சீசன் வந்தால் கோயில் மங்கல் அங்கங்கெல்லாம் போடுவோம்.
ஆ
மற்ற பண்ணையில் போடுவோம்.
ஆ,
பண்ணையில் வந்து இது விசேஷம் வரும் தானே, பண்ணையில் இந்த இதுக்கு தீபாவளி கிறிஸ்மஸுக்கு போடுவோம்.
ஓ, தனியாக தான், தனியாக
ம் இல்லை கோலே நிற்குது. குளிக்க
அப்படின்டா?
போனார் மற்றவர்.
உங்களோட ஃப்ரெண்டு இதுக்கு குளிக்கலாம் கோயில் இது.
ஆ இங்கே வீடு தந்திக்கிறாங்க எங்களுக்கு சும்மா ஃப்ரீயாக.
ஆ, இங்கே இதுக்குள்ள தங்கி இருந்து செய்கிறேன்.
ஆ ஆமாம். ஓ பாவிக்கிறதுக்கோ
எத்தனை நாளைக்கு இந்த இடத்துல கடை வச்சிருப்பீங்க?
இங்கே இன்னொரு 4-5 நாள் நிற்போம்.
4-5 நாள்.
ம்
இது என்ன இது?
அது பெட் கவர்
பெட் கவர் இது இல்லாமல் இருக்கு பாருங்க.
சாமான் போடலை, எல்லாம் ஒதுக்கிக்கிறோம்.
இல்லை, அந்த டிஷர்ட் 1000 ரூபா சொல்கிறீங்க.
பள்ளி போயிட்டு வந்து தான் போடுவோம்.
அது
இல்லை டிஷர்ட் அது வந்து பெரிய சைஸ் 1000 ரூபா.
1000 ரூபா.
அது நம்பர் 1 குவாலிட்டி. அது டிஷர்ட்டை பிடிச்சி பார்த்தா எனக்கு இதே மாதிரி உங்களுக்கு அது துணி பெஸ்ட் குவாலிட்டி.
இது நான் இந்தியாவில் 100 ரூபாய்க்கு வாங்கினேன். இந்தியா காசுக்கு
அங்கே 100 ரூபான்னா இங்கே 300 ரூபா.
300 ரூபா. இங்கே வந்து டேக்ஸி எல்லாம் அடிக்க வேற சரி குவாலிட்டி.
ஆனால் ஓ இனி டிஷர்ட் இங்கே கொண்டு டெக்ஸ் அடிப்பாங்களே, விட மாட்டாங்களே.
இங்கே இது கலர் வாங்குமா? அதுண்ட கலர் வாங்கும் இல்லை,
ம் சரி நல்ல இது உழுக்க ஐக்கிது. இதெல்லாம் தெரிக்காடா இனி இங்கே.
சும்மா இப்போ வச்சுக்கிறீங்க சாம்பிள்.
ஓ அதான் அந்த பள்ளி போகணும் வந்து தான் போடுவோம்.
ஆ சரி சரி. அப்போ இங்கேயே சாப்பாடு அது
சாப்பாடெல்லாம் கடையில், முஸ்லீம் கடை இருக்குது.
எப்படி இருக்குது யாழ்ப்பாணம்?
நான் கனகாலமாக வரேன்.
ஆ, யாழ்ப்பாணம் இங்கே அப்போ முதல்
இப்போ நேற்று முதல்ல 25-30 வருஷமாக நாங்கள் வாடகை பழகி.
அப்புறம் என்ன இங்கே இருக்கிற யாழ்ப்பாணத்தில்?
ம். தெரிஞ்ச ஆட்கள் வைக்கிறாங்க, நிறைய வைக்கிறாங்க. சாவகச்சியில் வைக்கிறாங்க, jaffna வில் வைக்கிறாங்க.
ஆ சரி சரி.
இப்போ இவங்களும் என்கிட்ட முன்னேஸ்வரத்தில் சாம எடுத்தவங்க.
ஆ
இவங்களை உங்களுக்கு தெரியுமா? இந்த இது பழைய வீடு, அவங்களோட மாடி வீடு புது வீடுக்கு அங்கே அந்த நல்லூர் பின்னுக்க நல்லூர் பின் ரோட்டுக்கு தானே, பின் ரோட்டில் இருக்கிறாங்க.
ஆ ஓ ஆ வீடு வாடகைக்கு எடுத்துருக்கீங்களோ?
ம்.
வாடகை
வாடகை இல்லை, காசு நல்லா இந்த தெரிஞ்சவங்க.
உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் தெரிஞ்சவங்க.
ம்.
ஆ சரி சரி, நல்ல விஷயம். அப்போ நல்லூர் நேரமும் போட்டுறீங்களோ இங்கே?
ம்.
நல்லூர் நேரமும் கொண்டு வந்து போட்டுறீங்க.
நல்லூர் சீசனுக்கு நாங்கள் முன்னேஸ்வரத்தில் இந்த டைம்
அப்படி வியாபாரம் ஆகுதா இங்கே?
பரவாயில்ல, ஒரு மாதிரி போகுது. இப்படி தான் கொஞ்சம் கரையை கொடுப்பாங்க தெரியதா, யூசியால் வந்து கரையை கொடுப்பாங்க, இதுகளால் கரையை கொடுப்பாங்க, தெரியல.
ஆ ஆ
அப்படி பிரச்சனையும் இருக்குது.
ஆ நானே பார்த்தேன், நல்ல பார்க்கிங் இது இல்லை, அதில் வச்சுருக்கா போலீஸ் வர போகிறாங்க.
ஆ பார்க்கிங் இல்லை அங்கே இல்லை, இப்போ எடுத்துரும்.
இந்த இந்த மஞ்சள் கோடு வட்டி வட்டி இருக்குல்ல, எடுக்கணும் அது.
ஓ ஓ நாங்கள்
பிடிச்சாண்ட அப்புறம் அப்படியே தூக்கி கொண்டு போயிடும்.
அங்கே பிடிச்சிங்க. இப்போ பார்க்கிங் இல்லையா?
அதில் போட இல்லை, அது அந்த வெள்ளை கோடு தானே, இதெல்லாம் மெயின் ரோடு.
ஆ ஆ ஆ ஓ இல்லை, அது இப்போ நாங்கள் பள்ளி போகிறதுக்காண்டி இப்போ நிப்பாட்டினேன் எடுத்து.
இல்லாட்டி இதுக்குள்ளே கொண்டு வந்து இதுக்கு ஆக்கல வீடு
ஆ ஆ இல்லை இல்லை, இங்கே உழுக்கு போடலாம்.
உள்ளுக்கு, அப்போ உள்ளுக்கு போட்டுருங்க.
ஓ உழுக்கு தான் போடுறோம். இப்போ நாங்கள் பள்ளி போகணும், இப்போ போக போகிறோம்.
அப்புறம் அதால் இதுக்கும் பிரச்சனை வந்து இது எல்லாத்துக்கும் பிரச்சனை.
ஓ இப்போ நான் போயிடுவோம் பள்ளிக்கு.
பள்ளிக்கு எந்த பள்ளி போயிட்டு நீ பின்னேறம் தான்.
ஜும்மா இன்னைக்கு அதான் இல்லாட்டி நாங்கள் உழுக்கு தான் போட்டுக்கிறேன். இப்போ அடுத்து சாப்பிட்டு வந்துட்டு அப்படி வச்சு தான் இப்போ போவோம்.
சரி சரி. இந்த சரம் எல்லாம் என்ன விலை? இது எங்கே இது வருது? ட்ரேட்மார்க், ட்ரேட்மார்க்டா இந்தியா தானே ட்ரேட்மார்க்.
ஆ
இது வித்தியாசமான இதாக இருக்குது. தனியான நீளங்கள் அது. இது என்ன விலை?
அது 400 ரூபா.
400 ரூபா, பரவாயில்லை. கம்பளம் இது அண்ணா இதை வந்து பாருங்க என்ன மாதிரி வந்து. இது அந்த மேசை விரிப்பு தானே?
மேசிங் விரிக்கலாம், கட்டிலும் விரிக்கலாம்.
ஆ கட்டிலுக்கும் இருக்கலாமா? இது பாருங்க ஐயா, போயிட்டு வாருங்க.
ஆ
நன்றி. இப்போ பார்த்தீங்கன்னா மந்திரி மனைக்கு தான் வந்திருக்கேன். மந்திரி மனையில் நிலைமையை பார்த்தீங்கன்னா உடைஞ்சு விழுற நிலைமையில இருக்குது. உள்ளுக்கு போகிறதுக்கு தடை. ஆனால் இதை பராமரிக்க இந்த தடை போடுற அளவுக்கு அதை பராமரிச்சிருக்கலாம். இது தனியார்ட்டையோ அரசாங்கத்தின் பொறுப்பில் இருக்கோ தெரியல. எனக்கே பயமாக கிடக்கு உள்ளுக்கு போக. முதல்லாம் சும்மா போய் தெரிஞ்சுனாங்க. இங்க பாருங்க இந்த பழைய காலத்து இது ஏற்கனவே காட்டி இருக்கிறேன்னு. இப்போ என்னதுக்கு வந்தாண்டா இது இவ்வளோ இப்படி போகுது. சரி, ஆட்டியாக இருந்தாலும் ஒரு வரலாற்று சின்ன தானே தமிழாக்கண்ட. NDP அடப்பாவிகளா SPV 1 1 ஒன்று ஒன்று போட்டிருக்காங்க. தூணுண்ட தரத்தை இதாண்டி. இதுக்கும் ஜமுனா ஏரிக்கும் தொடர்பு இருக்குது. ஜமுனா ஏரி அது தண்ணி இருக்கிறதுல பழுதாயில எங்கே என்ன நடந்ததுன்னு தெரியல. வெப்லைன்லாம் கொடுத்து வச்சுருக்காங்க. இது வெள்ளைக்காரன் இருந்திருந்தால் இந்த வித வடிவம் அடுத்து அவன் பராமரிச்சிருப்பான். கிணறு இருக்கு, குட்டி கிணறு தான்.
எனக்கு ஒரு ஆசை இந்த கிணத்துக்கு போய் பார்க்க பாம்பு வேற ஒன்று குளிக்கிற இது அந்த காலத்தில் பாருங்க. மிஸ்டர் சங்கிலியன், சங்கிலியன் மாமா, நீங்கள் எங்கே இருந்தாலும் வருமாறு உங்களை. ஆனால் நான் பொய்யோ உண்மையோ எனக்கே தெரியலை. நான் சும்மாவே விக்கிபீடியாவில் அடித்தேன். நான் இந்த சங்கிலியன் மந்திரி மேனே இருக்கு தானே, இந்த சங்கிலியன் அரசாட்சி காலத்தில் இந்த சங்கிலியன் அரசருக்கும் ராமேஸ்வரத்துக்கும் தொடர்பு இருக்காமான்னு சொல்லி அங்கேருந்து வந்தவையாமன்னு சொல்லியும் ஒரு இது ஒன்று அதை உங்களுக்கு இல்லை காட்டி விடுறேன். அப்படி இருந்தால் அந்த காலத்தில் வந்ததுன்னு சொல்லி காலகட்டத்துக்கு என்ன நடக்குதோ தெரியல. இங்கே பாருங்க கிணறு, அடப்பாவிகளா, முளக்கேற்றி வைக்கிறது. முளக்கேற்றி வச்சு போட்டு அந்த காலத்தில் ராணி குளிப்பா இதுக்குள்ள. இந்தா ஓடெல்லாம் விழுந்துருக்குது. எனக்கே பயமாக கிடக்கு இதில் நிற்க, எப்பப்போ விழுகுதான்னு தெரியல. யாம் இருக்க பயமே. நாய் இது என்னென்ன மாதிரி ஆக்கள் இருக்கிறாங்களோன்னு தெரியாது. வேண்டாம், இதுதான் அந்த விழப்போகிற இடிஞ்சு விழுகிற இடம். காலகட்டத்துக்கு என்ன நடக்கும்னு தெரியா. நான் ஓட போகிறேன், மன்னித்துக் கொள்ளுங்கள். அழிந்து வரும் யாழ்ப்பாணம் இந்த முறை வரைக்கும் பிடிக்குது. No entry. இந்தா அவற்றை வியாபாரம் பாருங்க. யாரோ பார்க்க வந்திருக்கிறேன் மந்திரி மனையை, டூரிஸ்ட் போல. நானும் பின்பக்கத்தால போனாலும் வேலும் பின்பக்கத்தால போயினோம். இதுக்குள்ள ஏதோ இருக்குதா போய் பார்ப்போம். எப்படி இதெல்லாம் என்ன விழுந்தோனது. அந்த காலத்தில் இந்த கம்பியல் வச்சு கட்டுற இல்லை தானே, என்ன சும்மா கல்லுகள் அடுக்கி போட்டு கட்டி போட்டு போயிடுவாங்க. கம்பி வச்சு கட்டினா இது லேசில் விழாது. அதுவும் இப்பத்திய கம்பி நம்பி கட்டலாம் தெரியல. இதெல்லாம் சரி, தஞ்சாவூர் பெரிய கோயில் எப்படி நிற்குது பார்த்தீங்க. உங்களை ஆக்கால் வீடு, வீட்டுக்குள்ளுக்கு போகலாம். இது என்னத்துக்கு அபாயம், டேஞ்சர். ஒரு மடம் பார்த்து கொண்டு இருந்துட்டு இப்போ வச்சுக்கிறாங்களே, பரவாயில்லை. என்னண்டு விழுந்துருக்கு பாருங்க. அம்மா பார்க்கவே பயமாக கிடக்கு. என்ன வந்து தெரியல, ஏதாவது இவங்களோட அபாய எச்சரிக்கை தான் இருக்கும். செம்மணி சந்தி ஓடக்கரை வீதியால் போய் கொண்டிருக்கேன். அங்கே என்ன பண்ணைக்கு வாங்க, இந்த இடத்துல இருக்க வீடுகளை ஐயா சைக்கிளில் போய் கொண்டிருக்கார். யார் வந்திருக்கார் அவரை பார்க்கத்தான் போய் கொண்டிருக்கிறேன். எங்கே போய் சேர்ந்து இருக்கிற பார்ப்போம். இப்படி பண்ணை அடிக்கு போய் பார்ப்போம் இந்த பின்னேரம் போல எப்படி இருக்காண்டு. இப்போ என்னண்டா யாழ்ப்பாணம் பண்ணை அடிக்க வந்து நிற்கிறேன் பாருங்க. பின்னேரம் 5 மணி. இப்போ இதை அப்படியே பார்த்துட்டு அப்படியே வந்து மலேசியா அண்ணாவை சந்திக்க போகிறேன். இப்போ இதுக்கு முதல் இதில் இருக்கிற இடங்களை பார்ப்போம் என்ன மாதிரி என்ன பண்ணை பாலம் மாதிரி கனவால நானும் வந்து இந்த இடங்களுக்கு பின்னேரம் போல வந்து பாருங்க, நல்லா அமைதியாக இருக்கும். வந்து குருநகர் கடற்கரை பண்ணை பூங்காவுக்கு வந்து நிற்கிறேன். என்னண்டா இங்கேருந்து நான் இப்போ இந்த மலேசியா நான் சந்திக்க போகிறேன்ല്ലോ. இப்போ சும்மா வந்துட்டு பொழுது போகுது இல்லை, வந்துட்டு போவோம் மட்டும் வந்து கனகாலம் இங்கே வந்திருந்து பார்த்து. இது பண்ணை பூங்கான்னு சொல்கிறதோ காதல் பூங்கான்னு சொல்கிறதோ நிறைய காதல் ஜோடிகள் இருக்கணும். இல்லை சனம் இல்லை, ஞாயிற்றுக்கிழமை தான் நிறைய ஆக்கள் வருவீங்க. இதுல ஒரு கடை இருக்கு பாருங்க. வெளியே பாருங்க, ரோல் உண்டு விலை 100 ரூபா. ஒன்று வேண்டி சாப்பிடுவோமோ? ஏலக்காய் டீ, நெஸ்கஃபி, சின்ன சின்ன சாப்பாடு கடை, பீச் கஃபே இப்படி இருக்குது. கேக் வெட்டி சாப்பிடுவோம் பிறந்த நாளுக்கு. மரங்கள்லாம் குருவி கூடு கட்டி இருக்கு. கொடிகள் வந்து நிற்கிறாங்க. என்ன மாதிரி இருக்கு பாருங்க இந்த கடலில் அலையே இல்லை, நல்லா இருக்கு. பின்னர் நேரம் பொம்பளை பிள்ளைகள் எல்லாம் வந்து இது வட்டினோம், கேக்கு வட்டி கொண்டிருக்கணும் பிறந்த நாளுக்கு.
ஞாயிற்றுக்கிழமை வாங்க இந்த இடத்துக்கு, பின்னேரம் 6 மணிக்கு நல்லா இருக்கும். இங்கே பாருங்க என்ன பிரச்சனை, யாழ்ப்பாணம் உண்மையிலேயே அழிஞ்சு கொண்டு தான் பெருகுது. காரணம் என்னன்னா இங்கே பாருங்க, உண்மையில இவ்வளவு ஆழமும் இல்லை, பொழுத்தின் குப்பை சோடா எல்லாம் தண்ணி கம்மியாக இருக்குது. இதை யாருமே கண்டுகொள்ற இல்லை மாநகர சபை. இங்கே பாருங்க அப்படி இந்த பண்ணையிலேருந்து குடிச்சு வாங்குற இது இந்த கடையிலெல்லாம் வந்த பிறகு எப்படியோ அதுக்கு முதல்ல எப்படியோன்னு தெரியல. இதுக்கு ஒரு முடிவே இல்லையோ. நான் ஒரு 2 வருஷத்துக்கு முதல்ல வரைக்கும் இப்படியெல்லாம் இல்லை என்று சொன்னால் உண்மையில தடை போட்டு ஃபுல்லாக இது நெட் அடித்து முன்னுக்கு ஒரு வாசல் வச்சு பொழுத்தின் இது தடை போட்டு செக் பண்ணி பாதுகாவல சிறுவன் ஊஞ்சல் ஆடுறான் பாருங்க. இந்த இடத்துல போட்டை போட்டுட்டு கடலை வந்து அசுத்தப்படுத்தி வச்சுக்காங்க. என்னத்தை சொல்ற, 100 ரூபா ரோல். ஆனால் ரோல் ஒன்று தாங்க, 100 ரூபா. இந்த ரோலை சாப்பிடுப்பா எப்படி இருக்காண்டு. தண்ணி பேப் உடைஞ்சு போட்டது போல, அதுதான் ஜாலியாக இருந்து அது குடி தண்ணி கேரளாவுக்கு போகிறோம் நல்ல தண்ணி பாருங்க. ஆனால் என்ன என்ன உடைஞ்சது தெரியல. தம்பி டேய் ஐயா ஏன் ஐயா உடைஞ்சது?
அதான் அவங்களுக்கு அறிவு இல்லை அவங்களுக்கு.
இது எங்க இருந்து வருது? இங்க இல்லைங்க பாப்பா முக்கா. இது என்ன குடி தண்ணீரோ?
பொடியை திறந்துட்டாங்களேக்கா.
துறாக்கி நேற்றுல இருந்து ஓடிக்கொண்டிருக்குது.
ஆ ஆ
உங்கள் துறாக்கையில தண்டவாடில் ஓடுது. ஓகே உடைஞ்சு மேலான் இது கலண்டு போடுதோ?
ஓ
இது அறிவிக்கணும். பூனா உத்திர லிட்டர் தான் நேற்றுல இருந்து ஓடுது. நேற்று முந்த நாள்
மாநகர சபையை தான் அறிவிக்க வேணும்.
உங்க விளையாடிட்டு இருக்காங்க. அநியாயம் தானே இவ்வளோ தண்ணி இருக்குன்னு அப்படி நல்ல தண்ணி என்ன?
ஒருக்கா போட்டு விடுங்க. நீங்கள் இதில் ஃபேஸ்புக்கில் போட்டு விடுங்க.
நீங்களும் அங்கே இருக்கிறீங்க அப்படிதான் போட. நீங்களும் அங்கே இருக்கிறீங்க, நீங்களும் அங்கே அதுதான் அநியாயம்.
ஓ நான் வந்து.
காரணம் தம்பி டேய் தம்பி டேய் இங்க வாடா.
பாருங்க. டேய், எப்ப இந்த ஒரு தண்ணி? அடே, எப்ப இந்த தண்ணி ஓடுது? எப்பாயில இருந்துடா தண்ணி ஓடுது? எப்பாயில இருந்து தண்ணி ஓடுது?
அது முந்தநேத்துல இருந்து.
ஆ, எத்தனை பேர் அவங்களோட ஊருக்கு இருக்கிறோம்?
23.
23 பேரோ? 23 குடும்பமோ?
நாங்களா?
ஆ,
என்ன எத்தனை வந்துடா?
பிறந்ததான் யாழ்ப்பாணமோ?
பிறந்தது நாங்கள் புத்தளம்.
புத்தளம்.
நான் பிறந்த புத்தளம். நான் புத்தளம் வந்தோம்.
எப்ப வந்த நீங்க?
நாங்க வந்து ஒரு வருஷம் விளங்கி.
அப்ப நீ பிறந்த புத்தளம், நீ பிறந்த இப்ப ஒரு 10 வருஷம் தானடா இருக்கும்.
அதான் 10 10 வருஷம்.
இல்ல எங்க யாழ்ப்பாணம் தான்.
இல்ல, நான் புத்தளம் பிறந்த அம்மா சொன்னா.
அவன் உண்மையை சொல்ல, நீ அந்த அவனை புத்தளம் மூஞ்சி அடிக்குது. ஏன்னா அவனை புத்தளம் மூஞ்சி போவான் பேஸ் கட்.
அடிச்சா நான் தான் குத்தலாம்.
நீ தான் புத்தளமோ?
நான் புத்தளம் என்ன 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 போன் அல்ட்ராஃபா
யூடியூப்ல கூட போறேன்டா. ஆமாடா. டேய், தண்ணியில விளையாடுறீங்கடா, போலீஸ் வந்து போலீஸ் பிடிக்கும்.
ஏன் வெறும் கையில நிக்கிறோம். நிறைய ஆக்க பாப்பாங்க.
நீங்க யாரடா வந்த நீங்க வீடியோக்கு? லைவ்ல போகுது யூடியூப்ல. டேய், அதை பூட்டி விடுங்கடா.
கூட்டல
அப்ப ஏறிட்டா மேல பறப்பீங்க.
சவுக்காரம்.
டேய் கவனமடா, வாகனங்கள் வருது, லூசு பயலே. இங்க வா. இதுக்குள்ள இருக்கிறாங்களே, எந்த ஊர்ல இருந்து வந்தவ?
வேலை தெரியும் எல்லாரும் முதல்ல ஒரு பொம்மை முதல்ல இருக்கும்.
அங்க இருந்து இங்க வந்திருக்கீங்கம்மா. ஆ,
வேணாம்.
இதுக்கு முதல் இந்த இடத்துல இல்ல, என்ன வந்தான்னு தெரியல. அரசாங்கம் கொடுத்துருக்கோம் தெரியாது. யாழ்ப்பாண மக்களை பாருங்க. டேய், அதுக்கு மேல ஏறிட்டா. டேய், ஆ, இந்த பொடியால பாருங்க, அந்த தண்ணி குடிக்கிற தண்ணி கேரனா இருக்க போறது. இந்த தண்ணி வீணா போகுது, அநியாயம். நல்லா குடிக்கிற தண்ணி நிர்பாசம் நினைக்கலாம். இன்னொரு சிறுவேரம் வந்துட்டு அது குளிக்கிறதுக்கு. அடப்பாவியடா, வர்ற வேலையை பாருங்க. என்னடா?